திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் மாரியம்மன் கோவில் ஆடிப்பூரம் நிகழ்வுக்காக வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம், ஒரு இருபத்தைந்து பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சா அந்த சுற்றளவு அவ்வளவு பெரிய சுற்றளவோட பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலமரத்துக்கு கீழே விநாயகர்லாம் இருக்காங்க. உற்சவர் அம்பாளுக்கு வயிற்று பகுதியில் நவதானியங்களை ஊற வச்சு கட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் பெருமாநல்லூர் மாரியம்மன் கோவில் உற்சவர் அம்பாளுக்கு இருபத்தோருக்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் ஆடிப்புறத்தை முன்னிட்டு சிறப்பாக செஞ்சாங்க. ஊற வச்ச நவதானியங்களை சுவாமியோட இடுப்பு பகுதியில் கட்டி விட்டுறாங்க. மூன்று நாட்கள் கழித்து அந்த தானியங்கள் முளைச்சி வரும்போது அதை எடுத்து அங்கே வர்ற பக்தர்கள், குழந்தை பேறு இல்லாத பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்டா அடுத்த வருடமே அவங்களுக்கு குழந்தை பேறு உண்டாகுது அப்படின்றது ஒரு ஐதீகம். நிறைய பேருக்கு அது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.